பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர் நிறுவனத்தில் plan, elevation, 2D, 3D elevation, approval plan, estimate, bank estimate, labour contract, மொத்த கான்ட்ராக்ட், சூப்பர்வைசிங், மேலும் பழைய வீட்டை புதிய மாடல்களில் அமைத்து தரப்படும். தமிழகம் எங்கும் புதிய வீடு கட்டித்தரப்படும். வங்கி கடன் வசதி பெற்றுத் தரப்படும். பேரை ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் அண்ட் டிசைனர், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர். தொடர்புக்கு 6382250096 and 9345835442.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது நிதின் ஜான்சன். தமிழக முதல்வர் கழக துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி கே.பழனிசாமி, துணை முதல்வர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ.பன்னீர்செல்வம் ஆகியோர் உத்தரவுக்கு இணங்க, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், கழக வழிகாட்டுதல் குழு உறுப்பினர், தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அறிவுறுத்தலின் பேரில், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வி.பி. கந்தசாமி தலைமையில், சூலூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துக்கவுண்டன் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் வி.பி. கந்தவேல், இருகூர் பேரூராட்சி கழக செயலாளர் எம்.கே.எம். ஆனந்தகுமார் முன்னிலையில் இருகூர் பேரூராட்சி பகுதியில் தேவர் சிலை அமைந்துள்ள மைதானத்தில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் பேசிய சூலூர் சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தில் உள்ள அனைத்து பதவிகளையும் விட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை பதவிதான் ஆணிவேர் என்றும் இதில் உள்ளவர்கள்தான் கழகத்தின் அச்சாணி போன்றவர்கள் என்றும் புகழாரம் சூட்டி, நடைபெற உள்ள 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு இளம்பெண்ணும் இளைஞரும் எவ்வாறு தமிழக முதல்வர், துணை முதல்வர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி மற்றும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வி.பி. கந்தவேல் சுறுசுறுப்பாக தொகுதியில் உள்ள பொதுமக்களை ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நேரில் சந்தித்து குறை இருக்கின்றதா என்பதை கேட்டு, குறைகள் இருப்பின் அவற்றை உடனடியாக சரி செய்து மக்களிடம் நன்மதிப்பை பெற்று பணியாற்றி கழக ஆட்சி மீண்டும் அமைய பாடுபடுகின்றனரோ அவர்களை பின்பற்றி அதே முறையில் பணியாற்றி செயல்பட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். நிகழ்வில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் தோப்பு க. அசோகன், சூலூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் பீடம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ஜி. குமரவேல், ஒன்றிய அவைத் தலைவர் துரைசாமி, சூலூர் வடக்கு ஒன்றிய கழக மகளிரணி செயலாளர் சுப்புலட்சுமி கோபாலசாமி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் நீலாம்பூர் ஆனந்தகுமார், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார், நகர அம்மா பேரவை செயலாளர் சூலூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க துணைத் தலைவர் இருகூர் பார்த்திபன், வடக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற பொருளாளர் நாகராஜ், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தர்மலிங்கம், துணைச் செயலாளர் பழனிசாமி, சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் மாசிலாமணி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் அரசூர் சிவசாமி, கனியூர் செல்வராஜ், ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ராஜேந்திரன், எம்ஜிஆர் இளைஞரணி உமாசங்கர், சுதர்சன், இலக்கிய அணி செயலாளர் சீனிவாசன், நகர பாசறை செயலாளர் சுகுமாரன், வார்டு கழக செயலாளர்கள் மஜித், சண்முகம், பிரகாசம், முன்னாள் councillor Kamatchipuram Prakash, Bobby Thandapani, KVS Bhoopal, Nagaraj, Rajendran, Pechumuthu, Sivakumar, Nanjukutty, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மெடிக்கல் கோபால், தலைவர் கலைச்செல்வன், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் தனபால், தினேஷ், அருண், பிரகதீஷ், பார்த்தசாரதி, மோகன்குமார், நவீன், மகேஷ்குமார், மதுமித்ரன், சந்துரு, கனகு, பிரகாஷ், கதிர்வேல், குருமூர்த்தி மற்றும் திரளான கழகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.